ஆர்ஜேவாக பணியாற்றி வந்த பாலாஜி படிப்படியாக சினிமாவில் காமெடி நடிகனாக நடித்து வந்தார். அதன் பின்னர் LKG படம் மூலம் ஹீரோவாக உருவெடுத்த அவர் அப்படத்தின் வெற்றிக்கு பின்னர் காமெடி ரோலில் நடிப்பதை நிறுத்திவிட்டு முழு நேர ஹீரோவாக்கிவிட்டார். இவர் ஹீரோவாக நடிப்பது மட்டுமின்றி மூக்குத்தி அம்மன் வீட்ல விசேஷம் போன்ற படங்களை இயக்கியும் உள்ளார். இவர் அடுத்ததாக சூர்யா 45 படத்தை இயக்கி வருகிறார். இந்த நிலையில் ஆர்ஜே பாலாஜி ஹீரோவாக நடித்துள்ள சொர்க்கவாசல் திரைப்படம் இன்று திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகியுள்ளது. இப்படத்தை சித்தார்த் இயக்கியுள்ளார். அவர் இயக்கும் முதல் படம் இதுவாகும். இதற்கு முன்னர் ப. ரஞ்சித்திடம் உதவி இயக்குநராக பணியாற்றினார். உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வைத்து இப்படத்தை இயக்கியுள்ளார் சித்தார்த். சொர்க்கவாசல் படத்தில் சானியா ஐயப்பன், செல்வராகவன் ஆகியோரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். 1999 சிறை சாலையில் நடந்த கலவரத்தில் காவல் அதிகாரி கொல்லப்படுகிறார். இதற்கு காரணம் பிரபல ரவுடி பாக்ஸர் வடிவேலுவின் மரணம். அதையடுத்து நடந்த தாக்குதலில் போலீஸ், சிறை கைதிகள் என பலர் மரணமடைந்தனர். அந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டுதான் சொர்க்கவாசல் படம் உருவாகியிருக்கிறது. செய்யாத கொலை குற்றத்திற்காக ஆர்ஜே பாலாஜி சிறைக்கு செல்கிறார். அங்கு ரவுடியாக இருக்கும் செல்வராகவன் திருந்தி வாழும் முயற்சியில் இருக்கிறார். அப்பொழுது நிகழும் ஒரு மரணம் பெரும் வன்முறையாக வெடிக்கிறது. அதில் பல உயிர் பலியாகிறது. அதை விசாரிக்க வரும் நட்டி நடராஜ் கண்டுபிடித்தது என்ன? உண்மையில் இந்த கலவரம் எதற்காக நடந்தது? யார் காரணம் என்ற கேள்விகளுக்கு விடையளிக்கிறது இப்படம். புதுமுகமாக இருந்தாலும் திரைக்கதையின் சில இடங்களை தவிர்த்து சிறப்பாக கொண்டு சென்றுள்ளார் இயக்குனர். அதேபோல் ஆர்ஜே பாலாஜிக்கு இறுக்கமான கதாபாத்திரம், அதை அவர் திறமையாக கையாண்டுள்ளார். அதேபோல் செல்வராகவனின் டான் கதாபாத்திரமும் வலுவாக இருக்கிறது. ஆனால் அவர் அதில் பொருந்துவதற்கு கொஞ்சம் தடுமாறி இருக்கிறார். நாமும் அப்படி ஒரு மிரட்டலான கதாபாத்திரத்தில் அவரை பொருத்த முடியாமல் சிரமப்படும் நிலைதான். இதில் இயக்குனர் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி இருக்கலாம். இதை தவிர்த்து கருணாஸ் கதாபாத்திரமும் கவனம் பெறுகிறது. சமீபத்தில் வெளிவந்த போகும் இடம் வெகு தூரம் இல்லை படத்திலும் இவருடைய கதாபாத்திரம் பாராட்டுக்களை பெற்றது. தொடர்ந்து இது போன்ற நல்ல கதாபாத்திரங்களை அவர் தேர்ந்தெடுத்து நடிப்பதும் பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. இதையடுத்து படத்தில் இருக்கும் வசனங்கள் அதிக கவனம் பெறுகிறது. முதல் பாதி தடுமாற்றமாக இருந்தாலும் இரண்டாம் பாதி விறுவிறுப்பு கூடி ஆடியன்ஸை கட்டி போடுகிறது. பார்த்திபனாக RJ Balaji run baby run திரைப்படத்திற்கு பிறகு மீண்டும் ஒரு இறுக்கமான வேடம். இயலாமையால் நொடிந்து போகும் காட்சிகளில் ஓரளவுக்கு சிறப்பாகவே நடித்திருக்கிறார். ஆனால் மற்ற காட்சிகளில் இன்னும் கவனம் செலுத்தியிருக்கலாம். சதுரங்கத்தில் தேவைக்கேற்ப உருவம் மாறும் கட்டபொம்மனாக கருணாஸ் இந்த சீசனில் சிறந்த குணச்சித்திர நடிகராக உருவாக்கி வருகிறார். சிறப்பான தேர்வு. பல கொலைகள் புரிந்த சிக்காவாக செல்வராகவன். செல்வராகவனின் முன்கதை கார்ட்டூனில் சொல்லப்படுகிறது. அந்த காட்சிகளில் இருக்கும் பிரமிப்பு செல்வா வந்ததும் புஸ் என்றாக்கிவிடுகிறது.
ஒரு டானுக்கான எந்த மாடுலேஷனும் இல்லாமல் முதிர்ச்சி அடைந்த 7G பட ரவி கிருஷ்ணாவாகவே படம் முழுக்க வருகிறார். விசாரணை அதிகாரியாக வரும் நட்டிக்கு நெஞ்சு எரிச்சலுடன் பேசும் கதாபாத்திரம். அது எதற்கான குறியீடு என்பதை கடைசி வரை புரிந்து கொள்ள முடியவில்லை. நாமே திரையை கிழித்து கொண்டு போய் ஜெலுசில் கொடுத்துவிடும் அளவுக்கு அந்த மேனரிசத்தில் கடுப்பை கிளப்புகிறார். நரகத்துல ராஜாவாக இருக்க போறியா இல்ல சொர்க்கத்துக்காக முட்டி போட்டு காத்திருக்க போறியா எனும் கேள்வியுடன் தொடங்கும் படம் அதற்கான பதிலை தரும் முன்னரே நம்மை மூச்சிரைக்க வைத்து விடுகிறது. படத்தின் இசையும் ஒளிப்பதிவும் உறுதுணையாக இருக்கிறது. இப்படியாக 25 வருடங்களுக்கு முன்பு நடந்த உண்மை கதையை சுவாரஸ்யம் கலந்து கொடுத்துள்ளார் இயக்குனர். இப்படத்தின் எக்ஸ் தள விமர்சனத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். 1999 நடந்த உண்மை சம்பவம் தான் இந்த சொர்க்கவாசல். செய்யாத தவறுக்காக சிறையில் சிக்கிக்கொள்ளும் ஒரு கைதியை பற்றிய கதை தான் இது. இப்படத்தின் முதல் பாதி அருமையாக உள்ளது. இரண்டாம் பாதி தான் படத்திற்கு முக்கிய பங்காற்றியுள்ளது. ஆர் ஜே பாலாஜி நடிப்பு அற்புதமாக உள்ளது. செல்வராகவன் நடிப்பும் அருமை என குறிப்பிட்டுள்ளார். சிறந்த கிரைம் த்ரில்லர் படம் தான் இந்த சொர்க்கவாசல். முதல் பாதி எமோஷனலாகவும் இரண்டாம் பாதி சிறையில் நடக்கும் கொடூரத்தையும் கண்முன் காட்டுகிறது. ஆர் ஜே பாலாஜி ஒரு நடிகனாக தன்னுடைய இன்னொரு பரிணாமத்தை காட்டியுள்ளார். செல்வராகவன் கேங்ஸ்டராக சிறப்பாக நடித்திருக்கிறார். இறுகப்பற்று படத்துக்கு பின் சானியா ஐயப்பனின் பெஸ்ட் படம் இது. உண்மை கதையை எடுத்துள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். சொர்க்கவாசல் படத்தில் ஹீரோ வில்லன் என யாரும் இல்லை. ஆர் ஜே பாலாஜி, செல்வராகவன் என அனைவரும் இயக்குனர் சித்தார்த்தின் கதையை நம்பி கதாபாத்திரங்களை கச்சிதமாக செய்துள்ளனர். 1999 சென்னை சிறையில் நடந்த கதை தொழில்நுட்ப ரீதியாக தனித்து நிற்கும் படம். காட்சியமைப்பு, இசை மற்றும் சண்டை காட்சிகள் அருமை. சினிமாவுக்காக எந்த காட்சியையும் மிகைப்படுத்தாமல் என்ன நடந்ததோ அதை கச்சிதமாக காட்டியிருக்கிறார். நல்ல முயற்சி என பதிவிட்டுள்ளார். சொர்க்கவாசல் படத்தை ஒரு புதுமுக இயக்குனர் இயக்கியுள்ளார் என நம்பவே முடியவில்லை. 1999 சென்னை சிறையில் நடந்த சம்பவத்தை அப்படியே கண்முன் கொண்டு வந்திருக்கிறார். படத்தின் மேக்கிங் டாப் கிளாஸ் ஆக உள்ளது. நடிகர்கள் ஆர் ஜே பாலாஜி, செல்வராகவன், கருணாசினம் அனைவரின் நடிப்பும் அருமை. 137 நிமிடத்தில் விறுவிறுப்பான கதையுடன் சீரியஸான படம் பார்ப்பவர்களுக்கு பிடிக்கும் படமாக இது இருக்கும் என பதிவிட்டுள்ளார். முதலில் சொர்க்கவாசல் படத்தின் திரைக்கதை எழுதியிருப்பவர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவிக்க வேண்டும் என ஒருவர் கூறியிருக்கிறார். கேரக்டர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் படம் வேகமாக செல்வதாகவும் ஒருவர் கூறியிருக்கிறார். சொர்க்கவாசல் ஜெயில் த்ரில்லர் படம் ராவாகவும் ரியலாகவும் உள்ளது. இதுவரை பார்க்காத ஆர் ஜே பாலாஜியை பார்க்க முடிகிறது. கிறிஸ்டோ சேவியரின் பின்னணி இசை சூப்பர். இயக்குனர் சித்தார்த் முதல் படத்திலேயே கவனம் ஈர்த்துள்ளார் என பதிவிட்டிருக்கிறார்.